நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
Actually நான் மிஸ் பண்ண விஷயம்னா என் சைல்டுஹுட். நான் இப்போ வரைக்கும் நான் வருத்தப்படுவேன்.
Okay.
ஃபேர் ஆகணும்னு இது வரைக்குமே நான் எந்த முயற்சியும் கூட எடுத்ததே கிடையாது. அப்போ ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நான் வந்து இந்த க்ரீமை போட்டேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், அந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணது கிடையாது.
Super.
ஆனா ஒரே ஒரு விஷயம் ஃபார் the first time எனக்கு ஒண்ணு, இன்ன வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே என்னை ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு எல்லாரும் கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து, திரு எப்படி விட்டான் அப்படின்னு தான் கேட்டாங்க.
Okay.
என் லைஃப்ல நான் நினைக்கவே இல்லை நான் மீடியாவுக்கு வருவேன், கேமரா முன்னாடி ஒர்க் பண்ணுவேன்னு நினைக்காத ஒரு விஷயம்.
Okay.
இந்த குக் வித் கோமாளின்னு ஒரு ஷோவாண்டி அதுக்கு கூப்பிட்டாங்கன்னா விஜய் ரஜினியோட பைத்தியமே ப்ளீஸ் எஸ் எஸ் அப்படின்னு சொன்னாங்க.
Okay.
அப்புறம் நான் ஐ செட் ஓகே, அவ்வளோதான். இம்மீடியட்டா அப்படி அப்படி 6ஆம் தேதி ஷூட்டுனாங்க, போயாச்சு. அதுக்கப்புறம் மீதி எல்லாம் வந்து வரலாறு. பிக் பாஸ்ல நான் உள்ள போனேன்னா ஏதோ ஒரு மூலையில உட்காந்து எப்ப பார்த்தா நான் அழுதுட்டே இருப்பேன். நான் சரியான அழுமூஞ்சி. நான் போக மாட்டேன், ஏன்னா அதுக்கான எந்த தகுதியும் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Okay. வணக்கம் மேம்.
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சோஷியல் மீடியால உங்களை ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
Thank you.
நிறைய ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பர்சன். எப்படி அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கு? நீங்க பாட்காஸ்ட் பண்றீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ரெசிபி போடுறீங்க, திடீர்னு சோஷியல் மீடியால எங்கோ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு டிராவல்ல இருக்கிறீங்க. எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க மேம்.
தெரியல, பேசிக்கலி சாதாரணமாகவே இப்போ நான் அந்த குக் வித் கோமாளிக்கு வரதுக்கு முன்னாடி, இந்த ஒரு ஃபேம் வரதுக்கு முன்னாடியே வீட்டில் இருக்கும்போதே நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அது என்னவோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்பேன். ஒன்று விஜய் எங்கேயாவது வெளியில போனால் ஷாப்பிங் அவங்களோட போயிடுவேன், யாருக்காவது ஏதாவது வேணும்னா செஞ்சு கொடுப்பேன். அந்த மாதிரி பரபரன்னு வச்சுக்குவேன். அது ஏனோ தெரியாது, எப்பவுமே பரபரப்பர தான் பேசுவேன். எங்கள் அப்பா கூட சொல்லுவார், அமைதியாரு அமைதியாருன்னு.
ஓகே.
அதுவே பழகிடுச்சு. அதனால எல்லா வேலைகளும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே பிடிச்சு செய்யறதுனால ஏதாவது ஒரு வகையில டைம் ரெடி பண்ணிட்டு நான் பண்ணிடுவேன்.
ஓகே மேம், நீங்க வந்துட்டு ஒரு சினிமா பின்புலத்துல இருந்து வந்த ஒரு பொண்ணு. சின்ன வயசுல நம்ம உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். மேபி நீங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், இல்ல அப்பா டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்க கூட இருந்திருக்கலாம். அப்படியான ஒரு சூழல்ல என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் சினிமாக்கு போகணும், நம்மளும் ஒரு டைரக்டர், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசை சின்ன வயசுல இருந்தது உண்டா?
ஆக்சுவலி அப்பா டிரெக்டர்னால எனக்கு ஒரு காலகட்டத்துல நான் டிரெக்டர் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்த காலகட்டம். நமக்கே என்னன்னே தெரியாது, இல்லை நம்ம என்ன ஆகணும்னே தெரியாது. ஒரு டீச்சர் பிடிச்சா திடீர்னு நம்ம டீச்சர் ஆகணும்னு நினைப்போம், ஃபிளைட்ல போனோம்னா ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும்னு நினைப்போம்.
கரெக்ட்.
அந்த மாதிரி வந்துட்டு அப்பானால டிரெக்டர் ஆகணும் அப்படின்னு நான் நினைச்சது உண்டு. ஆனா நான் எப்பவுமே ஸ்பாட்டுக்கு போனதில்லை. அப்பாவோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படி தெரியாது.
ஓகே.
ஷூட்டிங் போவாரு, டயர்டா வருவாரு, அவ்வளவுதான் தெரியும். பட் நான் திரு லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திரு தான் வந்துட்டு எனக்கு சினிமா பத்தி நிறைய சொல்லுவாங்க, நிறைய பேசுவாங்க. ஸோ திருட்ட பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து அந்த அது சொல்றதை என்ன பாவம், எவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருக்கோம் இவ்வளவு நாள் அப்படின்னு நினைச்சு அதை அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டேன். இது நான் வெளியில கூட சொன்னது கிடையாது, இன்னைக்கு நீங்க கேட்டதால நான் சொல்றேன்.
ஓகே. ஆனா சின்ன வயசுல உங்களுக்கு என்ன பேஷன் இருந்தது?
சின்ன அதுதான் சொல்றேனே, என்னோட பேஷன் எல்லாமே திடீர்னு எக்ஸாக்ட்லி டீச்சர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும் அப்படின்னு நினைப்பேன்.
தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒண்ணு, ஃபிஃப்த்
அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு வந்து ஆசை, அதாவது வாழ்க்கை லட்சியம் ஒண்ணு இருந்ததுன்னா வந்துட்டு எனக்கு சினிமாக்குள்ள போறதுக்கு ஐடியா எந்த ஐடியாவும் கிடையாது.
ஓகே.
பட் then cinema விட்டுட்டு போறதுக்கும் எனக்கு விருப்பமே கிடையாது. ஸோ அப்பா சினிமால இருக்காரு. அப்பாக்கு அப்புறம் வந்துட்டு நான் சினிமாக்குள்ள போய் எந்த வேலையும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. As I told you, டிரெக்டர்னா அதுக்கான எந்த இதுவும் நான் எடுக்கல.
ம்.
எனக்கு மற்ற வேலைகளும் டெக்னிக்கல் ஒர்க்ஸும் எதுவுமே தெரியாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற அவர் வந்து கண்டிப்பா சினிமாக்காரரா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்.
ம்.
எதுக்குன்னா எனக்கும் சினிமாவுக்குமான தொடர்பு விட்டுடக்கூடாதுன்றதுக்காக. அவர் ஹீரோவா இருக்கணும், நடிகர் லைக் டிரெக்டரா இருக்கணும், ஏதோ அது மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. சினிமாக்காரனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா.
எப்படி யோசிச்சிருக்கேன் பாருங்க.
பாருங்க, என்ன மாதிரி எல்லாம் தனி திறமை வேணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஸோ என் புருஷனுக்கு நான் ஓகே சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவர் அசிஸ்டன்ட் டிரெக்டரா இருந்தாரு.
சினிமால.
அதனால
நாங்க வந்துட்டு ஒரு உங்களை பத்தின தேடுதல் பண்ணிட்டு இருக்கும் போது மக்கள் தொலைக்காட்சியில உங்களோட பழைய வீடியோ ஒண்ணு பார்த்தோம்.
ம்
நீங்க ஒரு ஆங்கரா அதுல நீங்க உங்களோட கரியரை நீங்க அதுல ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ம்
உங்களோட அந்த மீடியா என்ட்ரி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, உங்களோட அந்த ஃபர்ஸ்ட் ஆடிஷன் பத்தி ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
அது வந்து ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும். நான் வந்து தான் சொன்னேன், நான் ஸ்கூல் படிக்கும்போது திரு லவ் பண்ணியிருந்தேன். திரு வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்.
ஓகே.
ஸோ நான் அவங்க வந்துட்டு மீடியா சம்மந்தமா ஏதாவது ஒரு, அதாவது இப்போ வேற, அப்போல்லாம் வந்துட்டு நம்ம தான் போய் கேட்போமே, பர்மிஷன் கேட்போம்ல, அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு கேட்க அப்போ பயமா இருந்தது.
ம்.
ஆனா வந்து எனக்கு வந்து ஆஃபர் வந்து அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலமா வந்து பூபதி அங்கிள், பூபதி சார்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அவர் வந்துட்டு இந்த மாதிரி மக்கள் தொலைக்காட்சின்னு அதுல தமிழ் மட்டும் பேசுற பசங்க வேணும் அப்படின்னு சொல்லும்போது, அது ஆக்சுவலி அப்போ விஜய்க்கு தான் வந்தது அந்த ஆஃபர்.
ம்.
ஏன்னா விஜய் தான் அப்போ மீடியால இருந்தா. அப்போ விஜய் வந்து சென்னை 28 நடிக்க ஆரம்பிச்சதுனால என்ன பண்ணிட்டாங்க, சரி எங்க அக்காவை நல்லா பண்ணுவா அப்படின்னு சொன்னாங்க.
பண்ணி.
சரின்னு சொல்லிட்டு சரி தமிழ் மட்டும்தான் பேசணும், அங்க வந்து ட்ரெஸ் கோட்லாம் பாத்தீங்கன்னா சாரி மட்டும்தான், இந்த மாதிரி போய் வந்து பரிதாபமா இது மட்டும்தான் அது மட்டும்தான் கேட்டு ஓகே வாங்கி போயிட்டேன்.
ஆ.
அதே மாதிரி அப்போ ஏதாவது பேசுங்க தமிழ்ல, ஏதாவது தொடர்ந்து பேசுங்க அப்படிதான் பேசணும்னாங்க. ஸோ தமிழ்ல லொடலொடன்னு ஏதோ பேசினேன், ஓகே ஆயிட்டம் போல இருக்கு. பெட்டரா பேசியிருப்பனா இருக்கும் எனக்கு தெரியல.
ஓகே.
ஸோ ஓகே ஆகி அப்படியே போயாச்சு. இன்ன வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே என்னை ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு எல்லாரும் கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து, திரு எப்படி விட்டான் அப்படின்னு தான் கேட்டாங்க.
ஓகே.
ஸோ வந்து அது வந்து சர்ப்ரைஸ் தான். என் லைஃப்ல நான் நினைக்கவே இல்லை நான் மீடியாவுக்கு வருவேன், கேமரா முன்னாடி ஒர்க் பண்ணுவேன்னு நினைக்காத ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ குக்கு வித் கோமாளின்ற ஒரு அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது மேம்?
இது நான் நிறைய சொல்லியிருக்கேன். திடீர்னு ஒரு விஜயோட மாதிரி தான் யூடியூப் வீடியோ ஒன்று நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் சிஸ்டர்ஸ் 3 பேரும். அப்போ அங்கே வச்சு எனக்கு ஃபோன் வந்தது. எனக்கு விஜய் டிவிலேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, ப்ரொடியூசர் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி குக் வித் கோமாளின்னு ஒரு ஷோ நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து டிவி பெருசாக பார்க்க மாட்டேன்.
ஓகே.
எனக்கு அது இப்படி ஒரு ஷோ இருக்குன்னு தெரியும். எப்படி தெரியும்னா, என் பொண்ணு பயங்கர குட்டி பொண்ணு, அப்போ அது ரொம்ப பயங்கரமா பார்க்கும் அது.
ஆ.
ஸோ எனக்கு கோவம், எதுக்கு இதெல்லாம் பார்க்கறதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டைம் ரஞ்சினி வந்து ஒரு ஷோ பார்க்குறான்னா அவ பாப்பா, எனக்கு அதுவே பெரிய ஆச்சரியம்.
ம்.
பட் அப்பவுமே நான் பார்த்ததே கிடையாது அது. ஸோ நான் வந்துட்டு ஐயோ குக்கரி ஷோவா நான் வரமாட்டேன், அசிங்கமாயிடுங்க ஏதாவது தோத்துட்டேன்னா நான் வரல, இதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னது.
ஓகே.
ஏன்னா அத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம எது நம்மளோட வெற்றி நிர்ணயிக்கும் நம்ம சொல்லவே முடியாது.
ம்.
ஸோ I'm not ready அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, இந்த குக் வித் கோமாளின்னு ஒரு ஷோவாண்டி அதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, விஜய் ரஜினியோட பைத்தியமே ப்ளீஸ் எஸ் எஸ் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் அவங்க உடனே நான் நாளைக்கு ஃபோன் பண்றேன், நீங்க யோசிச்சு சொல்லுங்க மேடம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வச்சாங்க அவங்க. அப்புறம் நான் ஐ செட் ஓகே, அவ்வளோதான். இம்மீடியட்டா அப்படி அப்படி இந்த 6ஆம் தேதி ஷூட்டுன்னாங்க, போயாச்சு. அதுக்கப்புறம் மீதி எல்லாம் வந்து வரலாறு.
நீங்க அதுல நிறைய ட்ரெண்டிங் ரெசிபி கொடுத்தீங்கல்ல மேம், அது எப்படி ஒவ்வொரு எபிசோடுக்கும் ஒரு டைம் நீங்க வந்து ப்ரிப்பரேஷன் இருந்ததா?
ஆமா.
அதை பத்தி உங்களோட அந்த மேக்கிங் பத்தி சொல்லுங்க.
நான் வந்து வாவ் சூப்பர் எல்லாத்துலயும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா I'm a learner.
Okay.
எது ஒரு விஷயமா இருந்தா கூட நான் லேர்ன் பண்ணிப்பேன். யாரோ ஒருத்தவங்க சூப்பரா பண்றாங்கன்னா அந்த சூப்பரா பண்றவங்களை ரீச் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன்.
ம்.
அது ஸ்லோவாவோ ரொம்ப என்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த இடத்துக்கு போறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன். அப்படிதான் நான் வந்து நல்லா சமைப்பேன். எனக்கு சமைக்க தெரிஞ்சதுன்னா மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம், அவ்வளவுதான்.
ம்.
ஒரு சராசரியா இந்திய வீடுகள்ல பெண்கள் என்ன காரக்குழம்பு, ஐயோ என் செல்லக்குட்டி காரக்குழம்பு சூப்பரா சமைப்பேன், ஓகேவா?
காரக்குழம்பு வித்துட்டீங்க.
ஸோ வந்து எல்லாம் சமைப்பேன். இப்போ திடீர்னு வந்து ஒரு ஷோ அப்படின்னு வரும்போது எனக்கு வேற எதுவுமே தெரியாது. இப்போ நாங்களாம் வந்து ரெஸ்டாரண்ட் போனா கூட வந்து மெனு அப்படி தள்ளி வச்சிருவேன். யாராவது ஏதாவது ஸோ என்ன என்ன எந்தெந்த ஊருக்கு எது ஸ்பெஷல் டிஷ் அதெல்லாம் கூட எனக்கு தெரியவே தெரியாது அந்த அளவுக்கு.
தெரியாது.
நான் குக் வித் கோமாளிக்குள்ள போகும்போது பாஸ்தாக்கு ஒயிட் சாஸ் பண்றது கூட எனக்கு தெரியாது.
ஓகே.
அந்த அளவுல தான் நான் உள்ள போனேன். பட் போனதுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு நாள் கூட நான் சும்மா இருந்ததே கிடையாது. எவ்ரிடே ஏதோ ஒரு ரெசிபி பார்ப்பேன், அதை ட்ரை பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி எங்கெங்க என்னென்ன எந்தெந்த ஊர்ல என்ன ஸ்பெஷலா இருக்கு, அது எப்படி பண்றது, அந்த மாதிரி. அப்புறம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுல என்ன எப்படி பண்ணியிருக்காங்க, என்ன ஸ்பெஷலா இருக்கு, என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்கறது. அந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரவைஸ் பண்ணி போனது தான்.
ஓகே.
நீங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஷோ பார்த்தாலே தெரியும், நான் ஃபர்ஸ்ட் இருந்த நிலைமை வேற, போக போக நான் கத்துக்கிட்டது வேறன்ற மாதிரி.
போக இப்போ கனினாலே ட்ரெண்டிங் ரெசிபின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் காரக்குழம்புன்றது எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம். இப்பயும் அந்த பாண்டிங் வீட்ல தொடருதா? அடிக்கடி அதை சமைப்பீங்களா? குழந்தைங்களுக்கு பிடிக்குமா?
என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் யாருக்கு பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நான் எப்பவுமே காரக்குழம்பு பிடிக்கும். சாதாரணமாவே நான் எப்பயும் சொல்றதுதான், மத்த எந்த விஷயத்தையுமே விட காரக்குழம்பு வந்து நம்மளுடைய வரலாறுல ரொம்ப காலத்துக்கு முன்னாடியா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ட்ரெடிஷ்னல். ஓகே.
இந்த இப்ப பொன்னியின் செல்வன்ல கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து புளி கரைச்சல் அந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. புளியை வச்சு பண்றது, புளியை மட்டுமே வச்சு பண்றது வேற என்னவா இருக்க முடியும்?
ம்.
புளியும் மிளகாத்தூள் அப்படிங்கிறது நம்ம அப்போ மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், அதுக்கப்புறம் வந்திருக்கோம். எல்லாமே வந்து பரிணாம வளர்ச்சியில ஒன்னா வந்து நிற்கும்.
வளர்ச்சி தான்.
அது மாதிரி இப்ப வந்து காரக்குழம்பு நம்ம கூட ரொம்ப காலமா வந்திருக்கோம் அப்படின்றதான் என்னோட கருத்து.
ஓகே. ஓகே. இப்போ குக்கு வித் கோமாளின்னு சொல்லும்போது உங்களால மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மறக்க முடியாத ஒரு பர்சன்னா என்னவா இருந்திருக்கு இருக்கும்?
மறக்க முடியாத பர்சனா அது எனக்கு எப்பவுமே சுனிதா தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நானும் சுனிதாவும் தினம் பேசிப்போம், அப்படி இப்படிலாம் கிடையாது.
ஓகே.
தென் ஃபர்ஸ்ட் நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் குக் அண்ட் கோமாளியா சேர போகும்போது பெருசா இதெல்லாம் கிடையாது.
பாண்டிங்லாம் எதுவும் கிடையாது, சாதாரணமா தான் போச்சு. பட் போக போக நமக்கே தெரியாம ஒரு பாண்டிங் வந்துடலாம்.
ம்.
சண்டைலாம் போட்டு அது பண்ணிட்டு என்னடா இப்படி பண்றாங்க அப்படிலாம் பேச ஆரம்பிச்சு எங்களுக்கே தெரியாம ஒரு பாண்டிங் வந்து டுவர்ட்ஸ் the end வந்து அது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுவும் நான் வந்து வின் பண்ணணும்னு நினைச்ச உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அதுல வந்து கண்டிப்பா சுனிதாவும் ஒருத்தவங்க. நான் கண்டிப்பா என்னோட வெற்றில சுனிதாக்கு பெரும்பங்கு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. ஏதாவது ஒரு எபிசோட்ல ஒரு பயம் இருந்திருக்கலாம்.
ம்.
இல்ல நம்ம ஒரு இடத்துல கண் கலங்கிருக்கலாம். அந்த மாதிரியான சூழல் எப்பயாவது வந்ததா அந்த சீசன் ஃபுல்லா?
வந்தது வந்தது வந்தது. கரெக்டா வந்து என்னோட பர்த்டே வந்து அன்னைக்கு ஷூட் நடந்துட்டு இருந்தது. ஓகேவா?
ஓகே.
எப்பவுமே பர்த்டேக்கு நான் வீட்டில் இருப்பேன், ஃபேமிலியோட தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு 16th birthday, 16th mid night வந்து ஷூட் நடந்து போயிட்டே தொடர்ந்து போயிட்டே இருக்கு.
ஓகே.
எனக்கு தெரியும் இன்னைக்கு கண்டிப்பா நைட் வரைக்கும் போகும். பர்த்டே பிறக்கும் போது நம்ம வந்து ஷூட்ல தான் இருப்போம். ஸோ நம்மளுக்கே தெரியாம நம்ம ஒன்று டிசைட் பண்ணிப்போம்ல, இன்னைக்கு மட்டும் நம்ம சூப்பரா பண்ணிடணும், நல்லா பண்ணிடணும் அப்படின்னு நான் போயிட்டேன்.
ம்.
ஆனா அன்னைக்கு நான் பண்ணது செம சொதப்பல், நல்லாவே வரல.
ஓகே.
ஸோ எனக்கு அது ரொம்ப மூட் ஆஃப். ஸோ எல்லாரும் வந்துட்டு விஷ் பண்ணி கேக்லாம் கட் பண்ணும்போது எல்லாமே சேர்ந்து நான் பயங்கரமா அழுதுட்டேன். ஆக்சுவலி எனக்கு ஒரு மாதிரி அழுக வந்துடுச்சு.
ஓகே.
அதுவும் பர்த்டேவும் அதுமா டக்குன்னு எடுத்தோன்னே என்னடா இது இப்படி வருது இந்த பர்த்டே அப்படிலாம் நமக்கு ஒண்ணு தோணும்ல, ஏதாவது யோசிப்போம்ல, ஆயிடும்ல.
கரெக்ட். டக்குன்னு ஒரு மூட் ஸ்விங் ஆயிடும்ல.
என்ன நம்ம எதிர்பார்த்தோம், நம்ம சாமி கிட்ட கூட சண்டை போடுவோம்ல, சரி சொல்லி வச்சிருப்பேன், நான்லாம் சொல்லி தான் வச்சேன், இங்க பாரு என் பர்த்டே கிஃப்டே இதாக தான் இருக்கணும்.
ஓகே.
கடைசியில அது அப்படி ஆயிட்டோன்னு செம்ம பல்ப் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ரொம்ப டல் ஆயிட்டேன்.
ஓகே. மேம், இப்ப வந்துட்டு ஒரு விஷயம் எல்லாருமே சொல்றாங்க. குக் வித் கோமாளில வந்த நிறைய பேரு அடுத்து பிக் பாஸ்க்கு போவாங்க.
ம்.
அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்தா இந்த சீசன்ல நீங்க பிக் பாஸ் போவீங்களா?
இல்ல இல்ல, பிக் பாஸ் நான் போக மாட்டேன். ஏன்னா அதுக்கான எந்த தகுதியும் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நான் சொல்லுவேன், யாராவது என்ன கேட்டாங்கன்னா பிக் பாஸ்ல நான் உள்ள போனேன்னா ஏதோ ஒரு மூலையில உட்காந்து எப்ப பார்த்தா நான் அழுதுட்டே இருப்பேன். நான் சரியான அழுமூஞ்சி.
நீங்க அவ்வளவு சென்சிட்டிவா?
யாராவது, ஆமா ஆமா கொஞ்சம் சென்சிட்டிவ்.
ஓகே.
யாராவது ஏதாவது சொன்னா போதும் கண்ணுல இருந்து கொட கொடன்னு தண்ணீர் கொட்டிரும். அதனால அது வேலைக்கு ஆகாது. அப்புறம் எல்லாரும் சீ இந்த பொண்ணு என்னை எப்ப பார்த்தாலும் ஒரு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருக்குன்றுவாங்க. அதனால வேலைக்கு ஆகாது.
இப்ப இருக்க இமேஜ் பிரேக் ஆயிடும்.
நல்லா நல்லா ஒண்ணு இருக்கு, கனின்னு மரியாதையா பாக்குறாங்க, அதோட நிறுத்திக்கோ அப்படின்னு.
ஓகே. மேம், உங்களோட நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்கும்போது உங்களோட சிஸ்டர்ஸ் பாண்டிங் வந்து வேற லெவல்ல இருக்கும். 3 பேரும் அக்கா தங்கச்சிங்கன்றதை தாண்டி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்க. அந்த பாண்டிங் பத்தி சொல்லுங்க மேம்.
சின்ன வயசுல இருந்தே நாங்க 3 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ வரைக்கும்.
அது எப்படி சின்ன வயசுல எனக்கு புரியல, நாங்கெல்லாம் அடிச்சு உருண்டு பெறணும், நீங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்க?
அது என்னன்னு அம்மாக்கு ஆக்சுவலி கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால அம்மாவால பெருசா வேலைகள் செய்ய முடியாது.
ஓகே.
அதனால நான் வேலை செய்வேன், எல்லாத்தையும் வேலை செய்வேன். நான் தான் அவங்க 2 பேரும் பார்த்து கொஞ்சம் மென்டலி நான் என்னை ரெடி பண்ணிடுச்சு இந்த சுச்சுவேஷன் எல்லாமே.
ஓகே.
ஸோ நான் எப்பவுமே வந்துட்டு ஒரு மதர் ஃபிகர் தான் இதுங்க ரெண்டுக்கும்.
ம்.
இதுங்க ரெண்டும் சண்டை போட்டாலும் என்கிட்ட சண்டை, என்கிட்ட நான் அதட்டினா மிரட்டினா அமைதியாயிருவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ அப்படியே வந்தது. போக போக கொஞ்சம் பெருசாக பெருசாக ஃப்ரெண்ட்லி ஆயிடுவோம்ல. நம் ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லைல்ல, அதே தான் ஒரே மாதிரி பிறந்து ஒரே மாதிரி வளர்றோம்.
ம். ம்.
ஜஸ்ட் because நான் சில வேலைகள் செய்யறேன் அப்படின்றதுனால நான் வந்து நானா கொஞ்சம் இல்லை நம்ம இது கிடையாது, இதுக்கெல்லாம் போட்டி போடக்கூடாதுன்னு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறது, அந்த மாதிரி விஷயங்கள்னால எனக்கும் என் தங்கச்சிங்களுக்கு எப்பவுமே சண்டை வந்ததே கிடையாது.
ஓகே.
இந்த ட்ரெஸ் அந்த இது அந்த மாதிரி எதுவுமே நீங்க சொல்லவே முடியாது. ஆனா விஜயரஞ்சனிக்கு அந்த மாதிரி வரும். அதுவும் நடுவுல போயிட்டு சொம்ப எடுத்துட்டு போய் உட்காந்துருவேன் நானு.
ஓகே.
ஓகே, நெளிஞ்சு போன சொம்போட தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அவங்களுக்கு அது இருக்குதான். பட் then எங்க 3 பேரை மீறி தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, க்ளோஸ் சர்க்கிள் இருக்காங்க. ஆனா நாங்க 3 பேருமே ரொம்ப க்ளோஸ்ன்றதுனால இந்த ரகசியத்தை சொல்லவோ, வருத்தத்தை சொல்லவோ, இல்ல சந்தோஷத்தை பகிர்ந்துக்கவோ எங்களுக்கு பெருசா யாருமே தேவைப்படல.
ம்.
எங்க 3 பேருக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சு போயிடுது.
இப்போ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்றது வந்து எப்பவுமே கொஞ்சம் அது ஒரு பெரிய கர்வமான ஒரு விஷயமா இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமும் கூட. இப்போ ஒரு மதர் ரோலுங்கும் போது நம்ம விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அந்த மாதிரி நீங்க மிஸ் பண்ண விஷயம்னு ஏதாவது இருக்கா இந்த இதுல?
ஆக்சுவலி நான் மிஸ் பண்ண விஷயம்னா என் சைல்டுஹுட். நான் இப்போ வரைக்கும் நான் வருத்தப்படுவேன்.
ஓகே.
சராசரியா இப்போ என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும், ஒரு சைல்டுஹுட் மெமரிஸ் இருக்கும், அவங்க விளையாடி இருப்பாங்க, இங்க போயிருப்பாங்க, அங்க போயிருப்பாங்க. என் தங்கச்சிங்களுக்கு இருக்கும். அது அது எதுவுமே என் லைஃப்ல இருக்கவே இருக்காது. எனக்கு அப்ப தெரியல. அப்போ நீங்க சொன்ன மாதிரி தான் பரவாயில்லன்னு பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சு திரும்பி பார்க்கும்போது வந்து ஒரு ஐயோ என்னடா அது யோசிக்கிறதுக்கோ சொல்றதுக்கோ எதுவுமே இல்லைன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்குதான்.
இல்ல. ஓகே. இப்ப இந்த வருத்தம் இருந்தாலும் ஒரு கட்டத்துல உங்க தங்கச்சிங்க உங்களை அம்மான்னு எல்லா வீடியோலயும் சொல்லும் போது அந்த நிமிஷம் எப்படி இருக்கு?
ஐயோ அது எப்பவுமே நான் அவங்க சொல்லலைன்னா கூட நான் பண்ண விஷயத்த நினைச்சு எனக்கு சந்தோஷம் தான்.
ஓகே.
எப்பவுமே அதை நினைச்சு எனக்கு வருத்தமே கிடையாது. பட் then அந்த ஒரு சராசரி பொண்ணா நமக்கு சில சில விஷயங்கள் ஐயோ இது இது மாதிரி சொல்றதுக்கோ யாரு நான் ஒரு 3 பேர் உட்காந்து 4 பேர் உட்காந்து பேசும்போது எல்லாரும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது எனக்கு அந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்காது.
ம்.
கொஞ்சம் மொக்கையா இருக்கும் என் லைஃப் யோசிச்சு பார்த்தா.
ஓகே.
ஓகேவா, நாமளே பொறுப்பாயிட்டோம்னால இது நம்ம செய்யக்கூடாது, அது நம்ம செய்யக்கூடாது, இப்படி நம்ம இருக்கக்கூடாதுன்னு நம்மளே சில விஷயங்களுக்கு தயாராயிடுவோம். ஏன்னா இப்போ என்னை பார்த்து தான் என் தங்கச்சிங்க வளரணும் அப்படின்னு நானாவே சில விஷயங்களுக்கு கற்பிதம் பண்ணிக்கிட்டு நானாவே இருந்திருக்கேன்ல. எனக்கு யார் மேலேயும் வருத்தம் கிடையாது, எனக்கு என் மேல வருத்தம்.
ஓகே.
அதுதான் இன்னும் வேற மாதிரியும் கூட இதை ஹேண்டில் பண்ணிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச இல்ல எனக்கு சமுதாயம் சொல்லி கொடுத்த ஒரு வகையில நான் வந்தேன். அதனால எனக்கு இப்ப சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கு. அது மத்தபடி பெருசா ஒண்ணும் கிடையாது, லைட்டா.
ஓகே. நீங்க ஒரு அம்மாவா இருந்து உங்க தங்கச்சிங்களை பாத்திருக்கீங்க. இப்போ உங்க தங்கச்சிங்க உங்க பசங்களுக்கு எப்படியான ஒரு சித்தியா இல்ல ஒரு அம்மாவா இருக்காங்க?
அவங்க சூப்பர் ஆமாங்க, 2 பேரும் பயங்கர கூல். ஓகேவா, என் பசங்களை வந்துட்டு விஜய் ரஞ்சினி பாத்துக்கிட்ட மாதிரி யாரும் பாத்துக்கவே முடியாது, அப்படி பார்த்திருப்பாங்க.
ஓகே.
அண்ட் தியாலாம் பிறந்தப்போ வந்து தியா என்கிட்ட இருக்கவே மாட்டா. ஏன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை எங்க வீட்டுல அது. ஸோ என் கையிலேயே இருக்காது, அது பாட்டுக்கு எல்லாம் தூக்கி அந்த மகாராணி மாதிரி ஒரு குழந்தை வளர்ந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வளர்த்தாங்க.
ம்.
அப்படி பாத்துக்கிட்டாங்க. எனக்கு சொல்றதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, thank பண்றதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பட் ஏன் குழந்தைங்களை அவங்க அம்மாவா பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கறத தவிர்த்து இன்ன வரைக்கும் என்னையும் அவங்க ஒரு அம்மாவா தான் லைக் ஒரு அம்மாவை எப்படி பாத்துக்குவாங்களோ, ஒரு இல்ல எனக்கு ஒரு அம்மா இருந்து என்னை எப்படி பாத்துக்குவாங்களோ அப்படிதான் பாத்துக்குவாங்க என் 2 தங்கச்சிங்களும்.
ஓகே.
எந்த இடத்துலயும் என்னை யாரும் கஷ்டப்படுத்தி விட மாட்டாங்க, என்னை எங்கேயுமே விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஒரு செகண்ட் கூட ஒரு மாதிரி டல்லா ஃபீல் பண்ணிட விட்டுற மாட்டாங்க. இப்போ நம்ம ஏதாவதுன்னா ஓடி போய் அம்மா மடியில படுத்து அழலாம்ல, அந்த மாதிரி தான் என் 2 தங்கச்சிங்களும் எனக்கு.
ஓகே. இப்ப என்னதான் நம்ம வந்துட்டு ஹஸ்பண்ட் நமக்கு ஒரு ஃப்ரெண்டா இருந்தாலும், அப்பா நம்மள சூப்பரா பாத்துக்கிட்டாலும், ஒரு பிரெக்னன்சி பீரியட்னு வரும்போது அம்மாவோட ரோல் வந்து யாராலுமே ஃபில் பண்ண முடியாது. மேபி அம்மாவுக்கு உடம்பு முடியல, இல்ல அம்மா இல்லைன்ற சூழல்ல உங்க சிஸ்டர்ஸ் தான் அந்த இடத்த ஃபில் பண்ணியிருப்பாங்க.
ட்ரூ.
அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் ஆல்ரெடி பதில் சொல்லிட்டேன். நான் பிரெக்னெண்டா இருக்கிறேன் அப்படின்னும் போது வந்துட்டு ஒன்னொன்னுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணது. அது சாப்பாட்டுல ஆரம்பிச்சு எல்லா விஷயத்துலயும் என் கூட ஒரு வேளை திருவிழால வர முடியலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது, என் கூட பக்கத்துலயே இருந்தது, என்னை விட அதிகமா என் வயித்துல இருக்க குழந்தைய லவ் பண்ணது, இது எல்லாமே என் தங்கச்சிங்க பண்ணதுதான்.
ஓகே.
விஜய்லாம் வந்துட்டு ஒரு ஒரு செகண்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா, எப்ப பாப்பா வெளியில வரும் அப்படின்னு.
ஓகே.
விஜய்க்கு சாதாரணமா பாப்பானா ரொம்ப பிடிக்கும். ஸோ விஜய் வந்து ரொம்ப பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருந்து பிறந்த உடனேயும் சரி வளர்க்கறது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா தியாவோட வீடியோஸ் என்கிட்ட இருக்கிறத விட விஜய் ரஞ்சனி கிட்ட தான் நிறைய இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி.
ஜென்ரலா ஒரு குழந்தைக்கு, ஒரு பொன் குழந்தைக்கு ஒரு அப்பாங்கும் போதே அவங்க வந்து ஸ்பெஷல் தான். மகாராணி வளர்க்குற மாதிரி தான் இப்ப இருக்க அப்பாக்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. உங்க வீட்டுல 3 பொண்ணுங்க, உங்க அப்பாக்கும் உங்களுக்குமான பாண்டிங் ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸ்பெஷலான மொமெண்ட்னா எல்லாமே அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் தான். இப்போ சராசரியா நீங்க மத்த அப்பாங்களை பாக்குறதுக்கும் எங்க அப்பாங்களை பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நாங்க அப்போ இருக்கும்போது அப்போ ஃபாதர்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு போனாலே ஐயோ அப்பா அப்பான்னு பயப்படுவாங்க, அது மான்ஸ்டர் மாதிரி தான் மத்த. ஆனா எங்க வீட்டுல எங்க அப்பான்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி. இப்போ வீட்டுக்கு திடீர்னு இப்போ எல்லா அப்பாங்களும் அப்படி இருக்காங்க. பட் அந்த காலத்துல அப்படி கிடையாது.
அப்படி இல்ல.
வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா எங்க அப்பா ஏதோ ஒண்ணு எங்களுக்கு வாங்கிட்டு தெரியாம வந்துட்டாலும் கூட அந்த குழந்தைங்க இருந்ததுன்னா மறுபடியும் போய் ஏதாவது வாங்கிட்டு வருவாரு. ரொம்ப குழந்தைங்க மாதிரி பாத்துக்குவாரு. அதே மாதிரி எங்களை உட்கார வச்சு பயங்கரமா பேசுவாரு. எது ஒண்ணும் இந்த இவங்க கிட்ட இதெல்லாம் பேசக்கூடாது, ஜாலியா ஃப்ரெண்ட்லியா பேசுவாரு. எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற அந்த தைரியத்தை எங்க அப்பா கொடுத்திருந்தாரு. அது ஒன்னே எப்பவுமே ஸ்பெஷல் தான். எந்த இடத்துலயுமே விட்டு கொடுத்தது கிடையாது. ஒரு அம்மா, அப்பாவும் ஒரு அம்மா ஃபிகர் தான் எங்களுக்கு.
ஓகே. நான் ஒரு வீடியோல பார்த்தேன், நீங்க கல்யாணம் ஆகி போய் ஒரு தனி வீட்டுக்கு போனோடனே முத முதல்ல அழுது திரும்பி நைட்டு வீட்டுக்கு வந்தீங்க. இன்னும் அந்த மாதிரிலாம் இருக்கா?
<laughs>
இப்பயும் தோணுமா திடீர்னு கிளம்பி போறது, நைட்டு டார்ச்சர் பண்ணி கிளம்பி ஓகே.
அந்த மாதிரி இப்ப கிடையாது. ஆப்வியஸ்லி அது கல்யாணம், அது ஏன் அகைன் நான் சொன்ன மாதிரி நான் தான் எல்லாமாவும் இருந்திருக்கேன் அந்த வீட்டுக்கு. திடீர்னு கல்யாணம் ஆகி நான் வேற ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம்னா ஒரு ஃபீலிங், ஐயோ நைட்டு என்ன, நான் எந்த அளவுக்குன்னா நான் நைட்டு பால் கொடுப்பேன், தங்கச்சிங்களுக்கு பால் எடுத்துட்டு போய் அந்த அளவுக்கு ஓகேவா. சோ வந்துட்டு ஐயோ என்ன பண்ணுங்க ஏது பண்ணுங்க
அப்ப கூட நீங்க அவங்கள நம்ம வந்துட்டோமேன்னு ஃபீல் பண்ணாம அவங்க என்ன நினைச்சு பண்ணிட்டு இருப்பாங்க.
என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அந்த ஃபீலிங் தான் எனக்கு எப்பவுமே இருக்கும்.
Okay.
ஐயோ இப்போ அவங்களுக்கு நம்ம இல்லாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க மட்டும் நம்ம நல்லா ஜாலியா இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அங்க பண்ணலையேன்ற ஒரு ஃபீல் இருக்கும்ல ஃபர்ஸ்ட் டைமா.
Okay.
அதனால உட்காந்துட்டு மதியானம்லாம் தெரியல. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்தோடனே என்னோட இன்லாஸ் எல்லாமே இருக்காங்க. மதியானம் சாப்பிட்டுட்டு அது ஒரு விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் அப்பா எல்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்பி போயிட்டு இங்கிருந்து கிளம்பி போனோடனே ஒரு ஃபீலிங் வரும்ல. எங்க அப்பா ஃபோன் பண்றாரு, ரஞ்சினி கார் எடுத்துட்டு அழுதுகிட்டே எங்கேயோ போயிடுச்சு. எங்க அப்பா வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாரு, நான் இங்க இருந்து உட்காந்து அலறேன். எங்க அண்ணி எங்க அத்தை எல்லாம் உட்காந்துட்டு சரி ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்லடான்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க.
Okay.
என்ன ஒண்ணுமே பக்கத்து தெரு, you won't believe, பக்கத்து தெரு நடந்து போனாலே 5 நிமிஷத்துல நடந்து போயிடலாம்.
Okay. Okay.
அந்த வீட்டுக்கு உட்காந்து நான் ஒரு சீனா போட்டேன் பாருங்க.
ஆனா இப்ப அவங்க கல்யாணம் ஆகி போகும்போது அப்படி அழுதாங்களா?
இல்ல அவ்வளவு ஜாலியா போனாங்க.
மெச்சூர் ஆயிட்டாங்க,
ஐயோ நிம்மதிடா அப்பா அப்படின்னா.
தப்பிச்சிட்டோம்.
ஓகே மேம், நம்ம என்னதான் வந்துட்டு ஒரு ஃபெமினிசம் அப்படின்லாம் நம்ம பேசினா கூட இன்னுமே சமூகத்துல வந்து பாடி ஷேமிங்கிறது தவிர்க்கவே முடியாத ஒண்ணு. அதுவும் நம்ம ஒரு டஸ்கியா இருக்கோம், இல்ல லீனா இருக்கோம், இல்ல ஃபேட்டா இருக்கும், எப்படி இருந்தாலும் டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க பாடி ஷேமிங் ஃபேஸ் பண்ணது உண்டா? உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ண ஒரு பாடி ஷேமிங்னா எதை சொல்வீங்க?
நான் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணதே கிடையாதுங்க. என்னை யாருமே எப்பவுமே சொன்னதே கிடையாது. இன்ஃபேக்ட் எனக்கு நான் கருப்பா இருக்கிறேன்ற ஃபீலிங் என்னைக்குமே வந்ததே கிடையாது. நான் எனக்கு ஃபேர் ஆகணும்னு இது வரைக்குமே நான் எந்த முயற்சியும் கூட எடுத்ததே கிடையாது. அப்போ ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நான் வந்து இந்த க்ரீமை போட்டேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், அந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணது கிடையாது.
சூப்பர்.
ஆனா ஒரே ஒரு விஷயம் ஃபார் the first time எனக்கு ஒண்ணு குக் வித் கோமாளியில என்னோட இது ஃபர்ஸ்ட் ப்ரோமோ போடுறாங்களா ஏதோ சம்திங் வந்தது.
போ.
அப்போ கீழே கமெண்ட் வரல, யாரோ ஒருத்தர் யாரு என்னது காக்கா மாதிரி யாரா இது அப்படி ஏதோ கேட்டிருந்தாரு.
ஐயோயோ.
ஓகேவா, எனக்கு அது பார்த்தோன்னா சிரிப்பு தான் வந்துருந்தது. நீங்க சொன்னது எனக்கு இதுதான் நான் வாழ்க்கையிலேயே ஃபேஸ் பண்ண ஒரே ஒரு இது.
ஓகே
அவர் யாரு என்னன்னு கூட தெரியாது. பட் then நமக்கு எப்பவுமே இங்க திடீர்னு நம்ம யாரையாவது பார்த்தோன்னே ஏதாவது சொல்லிடுவோம். பிடிக்கிறது அழகு அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம அழகுன்றது எதை வச்சு நம்ம வந்து வகுப்போம்னா அவங்களுக்கு நமக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத வச்சு.
ஓகே,
எனக்கு உங்களை பிடிக்க பிடிக்க எனக்கு நீங்க அழகா தோணிக்கிட்டே இருப்பீங்க, உங்க அழகு அதிகம் ஆயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதை தவிர்த்து நம்ம தேவதையே குழந்தை நிறுத்தினாலும் அவங்களையும் விமர்சனம் பண்றவங்க விமர்சனம் தான் பண்ணுவாங்க.
குறை சொல்லுவாங்க.
அப்ப யாரோ ஒருத்தவங்க சொல்றதால நம்ம அசிங்கம்ன்றது கிடையாது. மனசால நம்ம அழகுனா இந்த உலகத்துல யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை பத்தி கவலையே பட வேணாம்.
சூப்பர் மேம். ஒரு 5-6 போட்டோ காட்டுறேன், அது பத்தின ஒரு குட்டி குட்டி மெமரிஸ்.
ஓகே. இது வந்து விஜய் வீட்டுல வரலட்சுமி நோன்பு அப்போ நாங்க போயிருந்தோம். அப்போ எடுத்தது. அப்பா is very special, எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்போ I think நான் ஏதோ கொஞ்சம் சரியா இல்லாம இருந்த டைம், கொஞ்சம் ஏதோ நான் சோகமா இருந்த டைம், அதனால எங்க அப்பா பக்கத்துல உட்காந்துருந்து ஒரு மாதிரி நல்லா இருந்தது. ஒரு மாதிரி அந்த மொமெண்ட் ரொம்ப ஸ்பெஷல் மொமெண்ட் எனக்குன்னு சொல்லணும். எப்பவுமே அப்பா கூட இருக்கும்போது ஒரு பலம் இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுதான் அந்த போட்டோவோட இது.
ஓகே, நம்ம ஜென்ரலா ஒரு பொண்ணுங்க எப்பயுமே அப்பாவை தான், கல்யாணம் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்பாவை தான் நம்ம சொல்லிட்டே இருப்போம். அப்ப வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பொசசிவ் ஆவாங்க. அந்த மாதிரி சார் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காரா?
ஆரம்பத்துல நான் எடுத்த உடனே நான் எல்லாமே எனக்கு எங்க அப்பா மட்டும்தான் ஸ்கேலு.
சொல்லியிருக்காரா?
எனக்கு சுட சுட சாப்பாடு போட்டா பிடிக்காது, ஐயோ எங்க அப்பாவுக்கும் பிடிக்காது, அந்த மாதிரி எது எடுத்தாலும் நான் சொல்லிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து போக போக அதை வச்சு சண்டைலாம் வந்திருக்கு.
மாதிரி.
அந்த அவங்க வயசுக்கு அப்போ சின்ன வயசுக்கு அது வரும். நான் தான் டச்சோடு இப்போ வந்து அப்பாவும் திரும்ப வெரி க்ளோஸ், அவங்களுக்கு தெரியும் எல்லாமே, ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரை பத்தியும் தெரியும். ஆரம்ப காலகட்டத்துல எங்க அப்பா யாருன்னு திருவுக்கு தெரியாத காலகட்டம், திரு யாருன்னு அப்பாவுக்கு தெரியாத காலகட்டத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது உண்டு.
இப்போ நீங்க திரு சார ஒரு அப்பாவா எப்படி பாக்குறீங்க?
எங்க அப்பாக்கு டோட்டல் ஆப்போசிட். எங்க அப்பா வந்து டாக்கு மேல பேசவே மாட்டாரு.
ஓகே
எங்களை வந்து இப்போ கலாய்க்கிறதுன்றதுலாம் எங்க அப்பா பண்ணவே மாட்டாரு. திரு வந்து மோர் லைக் ஃப்ரெண்டு. இப்போ வந்து ஏ எனக்கு தான் இது இப்போ ஒண்ணு சாப்பாடு ஒண்ணு இருக்குன்னா ஏ இது எந்த குடு அப்படின்னு சண்டை. எங்க அப்பா வந்து எங்களுக்காக உயிரே கொடுப்பாரு, இவங்க திரு சாப்பாடு கொடுக்க மாட்டேன் அந்த மாதிரி சண்டை போட்டு அந்த மாதிரி ஜாலியா அதை பயங்கரமா கலாய்ச்சிட்டு திட்டிட்டு எல்லா அம்மாவும் இருப்பாங்க.
ஓகே, சிறப்பு.
ஃபர்ஸ்ட் எனக்கு கூட கொஞ்சம், ஏன்னா நம்ம அகைன் நான் எனக்கு எங்க அப்பா தானே ஸ்கேல், நான் கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிக்கும் போது கூட திரு சொல்லியிருக்காங்க, யோசிச்சுக்கோ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எனக்கு இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான்னு. But I'm very happy.
Okay.
Thiru வந்து ஒரு அப்பாவா சூப்பர் தான்.
Okay, next photo.
இது வந்து நாங்க ஒரு 3 பேரும் சேர்ந்தாலே கிரேசி தான், அது மாதிரி ஒரு மொமெண்ட் தான் இது. 3 பேரும்
இது எது ட்ரிப்பா இல்ல ஷாப்பிங் போனப்ப அந்த மாதிரியா?
ஷாப்பிங் போனப்ப தான் நினைக்கிறேன், ட்ரிப் கிடையாது இது.
ஓகே.
சும்மாவே திடீர்னு நாங்க என்ன பேசிட்டு இருப்போம் என்ன சிரிச்சிட்டு இருப்போம்னே தெரியாது, ஆனா ஏதோ ஒண்ணு ஸ்பெஷல் விஷயம் இருக்கும் இந்த மாதிரி கத்துறதுக்கு இது பண்றதுக்கு, அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் இது.
ஓகே. இது வந்து விகடன்ல எடுத்த பிக்.
எக்ஸாக்ட்லி, யா யா, விகடன்ல எடுத்த பிக். விஜய் வீட்ல இது ஆக்சுவலி விஜயோட வீட்ல வந்து எல்லாரையுமே சேர்த்து இன்டர்வியூ பண்ணாங்க.
ஓகே.
அப்போ நானும் திருவும் இருக்கிற பிக்சர். ஒரு சில பிக்சர்ஸ் நமக்கு ரொம்ப ஸ்பெஷல் இல்ல, அந்த மாதிரி எனக்கு திரு கூட இருக்கிற பிக்சர்ஸே ரொம்ப, இந்த பையனை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு போட்டோ எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும்.
ஓகே.
அது மாதிரி இது மாதிரி வராது வந்த மாமா இது.
ஓகே.
இது வந்து குடியாத்தம் நாங்க போயிருந்தோம். அதாவது எங்களோட இன்லாஸ் பிளேஸ் அத்தை மாமா வீட்டுக்கு போயிருந்தப்போ அப்போ வந்து பசங்களோட விளையாடிட்டு இருக்கும்போது திரு என்ன எடுத்த பிக்சர் இது.
நீங்க எப்படி ஸ்ட்ரிக்டான அம்மாவா எப்படி மேம்?
ஐயோ நான் ரொம்ப என்ன அதுங்க தான் என்ன திட்டுங்க. ஆனா இது எப்படின்னா ரொம்ப ஜாலி. என் பொண்ணுங்க வந்து என்கிட்ட எது வேணா கேட்கலாம், எது வேணா சொல்லலாம் மாதிரி தான்.
ஃப்ரெண்ட்லி.
ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அவளோட எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஒரு சில லிமிட்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்களுக்கு அது தெரியும். ஒரு சில விஷயங்களுக்கு அம்மா கண்டிப்பா நோ தான் சொல்லுவாங்க. இதை போய் என்ன கேட்டாலும் அங்க நோ தான் வரும் அப்படின்றது இருக்கு.
ஆனா நீங்க நோ சொல்ற ஒரு விஷயத்த அவங்க அப்பா கிட்ட ஓகே வாங்கிடுவாங்களா?
ஆஹா ஆஹா, நான் அப்படி அப்படி இருந்தா அந்த தேவையில்லாத சாப்பிடுற விஷயங்கள் தான் ஏதாவது வாங்குவாங்க.
பண்ண மாட்டாங்க.
எனக்கு வந்து தேவையில்லாம அந்த பர்கர் அது இது ரொம்ப போச்சுன்னா எனக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கு மட்டும் நான் நோ சொல்லுவேன். அந்த மாதிரி என்னைக்காவது ஓகே வாங்கியிருக்காங்க. மத்தபடி இவங்களுடைய என்ன சொல்றது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் திரு வந்துட்டு அம்மா சொல்ற முடிவு தான் சொல்லிடுவாங்க.
அம்மா சொல்றதா. ஓகே.
இது ரஞ்சினியோட கல்யாணத்துல எடுத்த பிக்சர்.
ஓகே.
நாங்க 3 பேருமே ஜோடியா இது எதேச்சியா நடந்தது, என்ன பண்ணிட்டு இருக்கோன்னே தெரியல, ஆளாளுக்கு சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படியே நடந்த ஒரு சில மொமெண்ட்ஸ் வந்து அழகா நமக்கே கிடைச்சிரும்ல, அப்படி வந்த ஒரு மொமெண்ட் தான். ரஞ்சினோட கல்யாணமே ஸ்பெஷல், அதுல இந்த மொமெண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே. இப்போ ஒரு அம்மாவா நீங்க உங்க தங்கச்சிங்களை வளர்க்கும் போது ஜென்ரலா அக்காக்களுக்கே வந்து கல்யாணம் அவங்க தங்கச்சிங்களை குட்டியா பார்த்தவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணும்போது அழுக வந்துரும். நீங்க அழுதீங்களா?
இல்ல நான் அழுகல, நான் அந்த மாதிரி எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை. I'm happy only, I was happy only. எனக்கு வந்து ரஞ்சினி தேசிங் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்ததுலாம் தெரியுன்றதுனால அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியா நடந்துருச்சு அப்படின்னும் போது அது ஒரு சந்தோஷமான மொமெண்டா தான் இருந்தது.
ஓகே. இந்த மொமெண்ட்.
Bestest moment actually. இது வந்து ஆக்சுவலி நாங்கெல்லாம் வந்து cook with comali டெலிகாஸ்ட் ஆகுது பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதை பார்த்துட்டு இருக்கும்போது வந்துட்டு கனி வின்னர் அப்படின்னு சொன்ன உடனே திரு அதை போட்டோ எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு ஒரு போட்டோ எடுத்தாங்க.
அப்ப அந்த வின்னர் அங்க அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது எமோஷனலா கனெக்ட் ஆச்சா?
எனக்கு ஆமா கண்டிப்பா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு விஷயம், அதுவும்
ஹார்ட் ஒர்க் இல்ல.
நான் உள்ள நுழையும் போது நான் என்ன சொல்லிட்டு நுழைஞ்சேன்னா, ஐயோ தோத்துட்டேன்னா அசிங்கம் ஆயிடும் அப்படின்ற வேர்டு சொல்லிட்டு தான் நான் உள்ள நுழைஞ்சேன். நான் ஃபர்ஸ்ட் வேர்டு என்கிட்ட இருந்து வந்தது அது ஒண்ணுதான். பட் then நம்ம வந்து ஒரு விஷயத்தை நோக்கி சரியா பயணிக்கும் போது, அதுக்கான முழு உழைப்பு போடும்போது கண்டிப்பா எதுவுமே சாத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு உணர்த்தின, நிச்சயப்படுத்தின ஒரு மொமெண்ட் வந்து அந்த மொமெண்ட்.
மொமெண்ட். நிறைய விஷயங்கள் பேசணும். உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டே இருக்கணும்ன்றது மட்டும்தான்.
எக்ஸாக்ட்லி.
கண்டிப்பா உங்களோட பயணம் இன்னும் சிறக்க vikatan சார்பா வாழ்த்துக்கள். நன்றி மேம்.
நன்றி.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.